ராணிப்பேட்டை மாவட்டத்தில் அமைந்துள்ள சோளிங்கர் யோக நரசிம்மர் கோவில் Tirukadigai ஆன்மீக ரீதியாகவும் வரலாற்று ரீதியாகவும் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு திருத்தலமாகும். இந்த ஆலயத்தின் சிறப்புகள் கீழே பட்டியலிடப்பட்டுள்ளன. கடிகாசலம் திருக்கடிகை சோகஸ்மெய்லி. இந்த தலத்திற்கு திருக்கடிகை அல்லது கடிகாசலம் என்ற பெயர் உண்டு. கடிகை என்றால் 24 நிமிடங்கள் என்று பொருள். இந்த தலத்தில் 24 நிமிடங்கள் தங்கி மனதார வேண்டினால் மோட்சம் கிடைக்கும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. 108 திவ்ய தேசங்களில் ஒன்று. இது ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்டு 108 திவ்ய தேசங்களில் 65வது தலமாகும். பேயாழ்வார் மற்றும் திருமங்கையாழ்வார் ஆகியோர் இத்தலத்தைப் பற்றி பாடியுள்ளனர். தவக்கோல நரசிம்மர். இரண்யகசிபுவை வதம் செய்த பிறகு நரசிம்மர் தனது உக்கிரத்தை தணித்துக் கொண்டு யோக நிலையில் அமர்ந்த தலம் இது. இங்கே அவர் யோக நரசிம்மராக கிழக்கு நோக்கி அமர்ந்து அருள் புரிகிறார். கார்த்திகை மாதச் சிறப்பு. வருடத்தின் 11 மாதங்கள் கண்மூடி யோக நிலையில் இருக்கும் நரசிம்மர் தமிழ் மாதமான கார்த்திகையில் மட்டும் தனது கண்களை திறந்து பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறார். இதனால் கார்த்திகை மாதத்தில் இங்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் கூடுகிறார்கள். சப்தரிஷிகளின் தவம். வசிஷ்டர், விசுவாமித்திரர் உள்ளிட்ட சப்தரிஷிகள் நரசிம்மரின் தரிசனம் வேண்டி இங்கு தவமிருந்தனர். விசுவாமித்திரர் இங்கு தவம் செய்துதான் பிரம்மரிஷி பட்டம் பெற்றதாக கூறப்படுகிறது. யோக ஆஞ்சநேயர். நரசிம்மர் வீற்றிருக்கும் பெரிய மலைக்கு அருகில் உள்ள சிறிய மலையில் யோக ஆஞ்சநேயர் வீற்றிருக்கிறார். இவருக்கு 4 கரங்கள் உள்ளன. அவற்றில் சங்கு மற்றும் சக்கரத்தை ஏந்தியிருப்பது மிக அபூர்வமான காட்சியாகும். மலைக்கோவில் அமைப்பு. சுமார் 1305 படிகள் கொண்ட பெரிய மலையின் மீது யோக நரசிம்மர் கோயிலும் 406 படிகள் கொண்ட சிறிய மலையில் ஆஞ்சநேயர் கோயிலும் அமைந்துள்ளன. தற்போது பக்தர்களின் வசதிக்காக ரோப் கார் வசதியும் செய்யப்பட்டுள்ளது. பரிகாரத்தலம். மனநல பாதிப்புகள், பில்லி சூனியம் மற்றும் தீராத நோய்களால் பாதிக்கப்பட்டவர்கள் இங்கு வந்து பிரார்த்தனை செய்வதன் மூலம் குணம் பெறுவதாக நம்பப்படுகிறது.